மியன்மாரின் இன்றைய நிலை.
Slowly, slowly, they are shouting as they finally reach the woman they've been searching for.
நிலநடுக்கத்தினால் 3400க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்துள்ளனர். கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளை சீனா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த அணிகள் முன்னின்று மேற்கொள்கின்றன. உள்நாட்டு போர் காரணமாக சில பகுதிகளில் தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெருக்கடிக்கு மத்தியிலும் நிவாரணம் வழங்குதல். மியன்மாரில் அவசரகால நிலையை உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளதுடன் அங்கு மனிதாபிமான உதவிகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகின்றது. நிலநடுக்கத்துக்கு முன்னர் மியன்மாரில் 18.6 மில்லியன் பேருக்கு அவசர உதவிகள் தேவைப்பட்டதுடன் தற்போது அந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. காணாமற் போனவர்களை தேடும் பணிகள். மண்டலே பகுதியில் 7 பேரின் சடலங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன. 270 பிக்குகள் இடிந்து விழுந்த விகாரியில் சிக்கியுள்ளனர். இதனிடையே நிலநடுக்கத்தின் தாக்கத்தை மதிப்பீடு செய்வதற்காக 5 பேர் கொண்ட விசேட குழு ஒன்று மியன்மாருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஜப்பான் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் இன்றைய நிலைமை. பல தடைகள் காரணமாக தாய்லாந்தில் நிவாரண சேவைகளின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 19 பேர் உயிரிழந்துள்ளதுடன் காணாமற் போன 77 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.